வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம சேனலில் எந்த பதிவு பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2025ஆம் ஆண்டினுடைய ஆடி மாத ராசி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஆடி மாதத்தில் எந்தெந்த ராசிகளுக்கு எப்படிப்பட்ட நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது, அதற்கு உண்டான பரிகாரங்கள் என்ன, வழிபட வேண்டிய தெய்வங்கள் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் நான் வீடியோவில் சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை இப்போ தான் நீங்கள் முத முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம், சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2025 ஆடி மாதம் பிறக்க இருக்குது இல்லைங்களா? இந்த ஆடி மாதத்தில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட நற்பலன்கள்லாம் உண்டாக போகுது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். எந்தெந்த விஷயங்கள்லாம் அவங்க கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் சிம்ம ராசி அன்பர்களினுடைய திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, குழந்தை பாக்கியம், கல்வி, ஆரோக்கியம், தொழில், வியாபாரம் இதெல்லாம் இந்த மாதத்தில் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். வீடியோவை மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். ஆனி மாதம் நிறைவடைந்து ஆடி மாதம் தொடங்க இருக்குது இல்லைங்களா? சந்திரன் இந்த நிலையில் சந்திரன் வீட்டுக்கு சூரியன் வர இருக்கிறாரு. இது ஒரு அற்புதமான மாற்றம் அப்படின்னு சொல்லலாம். இந்த நிலையில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு அற்புதமான பலன்கள்லாம் கிடைக்கும். ஜோதிட சாஸ்திரப்படி பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு கிரகங்களுமே ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறது அப்படிங்கிறது வழக்கமாக இருக்குது. இந்த கிரக மாற்றங்கள், இந்த இடப்பெயர்ச்சியை வச்சு தான் எந்தெந்த ராசிக்கு சுப பலன்கள், எந்தெந்த ராசிக்கு அசுப பலன்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஆனி மாதம் முடிவுற்று ஆடி மாதம் பிறந்து அற்புதமான பலன்களெல்லாம் சிம்ம ராசி அன்பர்களுக்கு கொடுக்க காத்திருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு அதிர்ச்சிகரமான தகவல்களையும் கொடுக்க காத்திருக்குதுங்க. ஆடி மாதம் அப்படிங்கிறது அம்மனுக்குரிய மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிறப்பு மிகுந்த மாதம். அதில் ஆடி திருவிழா, குலதெய்வ வழிபாடு இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள்லாம் அனைத்து கோயில்களையுமே திருவிழா கோலாகலமாக கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக அமைஞ்சிருக்கு. சூரியனினுடைய ஒரு நகர்வை வச்சு தான் ஒவ்வொரு மாதத்தையுமே நாங்கள் கணிக்கிறோம். அப்படி இருக்கையில் சந்திரன் வீட்டுக்கு சூரியன் வரக்கூடிய மாதத்தை தான் ஆடி மாதம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை அப்படிங்கிறது ஒரு சிறப்பு மிகுந்த அமாவாசை அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட மாதத்தில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு ரெண்டு இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத பின்னாடி வீடியோவில் சொல்கிறேன் வாங்க. சிம்மராசிக்காரர்களுக்கு இது நாள் வர உங்கள் ராசியில் இருந்த செவ்வாய் பகவான் கன்னி ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. சுக்கிர பகவான் பார்த்தீங்க அப்படின்னா ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. கேது பகவான் உங்கள் ராசியில் இருக்கிறாரு. சனி பகவான் வக்கரம் அடைஞ்சிருக்கிறாரு. உங்கள் ராசி அதிபதி 12ஆம் இடத்துல மறைஞ்சிருக்காரு. குரு பகவான் பார்த்தீங்க அப்படின்னா லாபஸ்தானத்தில் அமர்ந்துள்ளார். தொழில் ஸ்தானத்தில் சுக்கிர பகவான் ஆட்சி பலத்துடன் இருக்கிறாரு. ஆடி 10ஆம் தேதி சுக்கிரன் லாபஸ்தானத்துக்கு பெயர்ச்சியாக இருக்கிறாரு. இந்த கிரக மாற்றங்களால் உங்களுடைய தொழில் ரொம்ப அமோகமாக இருக்க போகுது. பணவரவும் சிறப்பாக அமைய போகுது. உங்களுடைய தொழிலில் வியாபாரத்தில் லாபம் நன்றாக இருக்கும். பொருளாதாரம் உயரக்கூடிய ஒரு சிறப்புமிக்க மாதமாக உங்களுக்கு இது அமைஞ்சிருக்குது. கடந்த காலங்கள்லாம் உங்களுடைய முயற்சிக்கு இருந்த தடைகள் எல்லாமே நிவர்த்தியாகி வெற்றி கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த ஆடி மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. தொழிலில் உங்களினுடைய புத்திசாலித்தனத்தால் நல்ல பலன்கள் கிடைக்கும். குரு பகவான் 5ஆம் இடத்தை பார்க்கறதுனால கடவுள் அருள் நன்றாக இருக்குங்க. மனசில் நினைச்ச காரியங்களை செயல்படுத்துவீங்க. குழந்தைகளுக்கு இந்த மாதம் மிகவும் அருமையான மாதமாக இருக்குது. குழந்தைகளுடைய கல்வியாக இருக்கட்டும், வேலை வாய்ப்பாக இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருக்கு. வெளிநாடுகள் சென்று படிக்கக்கூடிய யோகம் கூட சில குழந்தைகளுக்கு இருக்குதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். ஆனால் சில காலம் பொறுமையாக இருக்கணும். குழந்தைகளால் நீங்கள் பெருமிதம் கொள்வீங்க. குழந்தைகள் விஷயத்தில் இருந்த அனைத்து குறைகளுமே நிவர்த்தியாகக்கூடிய தருணம் உங்களுக்கு கைகூடி வந்துருச்சு. உத்தியோகம் இல்லாமல் இருப்பவங்களுக்கு நல்ல உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க.
நான் வீடியோவோட தொடக்கத்தில் சொன்னது மாதிரி சில விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னேன். மாத தொடக்கத்தில் செவ்வாய் உங்கள் ராசியில் இருப்பதால் கோபம், ஆக்ரோஷம் இதெல்லாம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ராசி அதிபதி விரயஸ்தானத்தில் இருக்கிறதுனால எதிலையுமே நிதானமாக சிந்தித்து செயல்பட வேண்டிய முக்கியமான தருணமும் கூட இதுதாங்க. ஏற்கனவே நீங்கள் அஷ்டம சனி நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதனால் சனி குடும்பம் மற்றும் தனஸ்தானத்தை பார்க்கிறாரு. கடன் சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கூடுதல் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லதுங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் முதலீடுகளில் கவனம் தேவைங்க. குடும்பத்தில் அடிக்கடி பிரச்சனை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. கொஞ்சம் பொறுமையை கையாளுங்க. கணவன் மனைவிக்கிடையே மோதல் தவிர்த்து ஒரு விட்டு கொடுத்து நடந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை துணையிடம் விவாதம் இதெல்லாம் தவிர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே சிறப்பான மாதமாக இது இருக்கும். யாருக்காகவுமே ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. மனக்குழப்பம் இந்த மாதத்தில் உங்களுக்கு அதிகரிக்கும். இதை செய்யலாமோ, அதை செய்யலாமோ, அதை பண்ணலாமோ அப்படின்னு அந்த மாதிரியான எண்ணங்கள்லாம் உங்களுக்கு அலைப்பாஞ்சிட்ருக்கும். இருந்தாலும் அதெல்லாம் ஓரளவு கட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதம் சிறப்பான மாதமாக அமையும். உத்தியோகத்தை பொறுத்தளவில் தொழிலில் பணி சுமை, அலைச்சல் இதெல்லாம் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. பயணங்கள்லாம் அதிக அளவு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் உடல்நிலையில் சிறு சிறு தொந்தரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. வெளி உணவுகளை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லது. யோகா, தியானம், உடற்பயிற்சி இதெல்லாம் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் ஆரோக்கியம் சிறப்பாக அமையும். குரு சுக்கிரன் இணையும் போது குடும்ப உறவுகள் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணுங்க. அதை தாங்க நான் முன்ன சொன்ன மாதிரி குடும்ப விஷயத்தில் கவனமாக இருங்க. குடும்பத்தில் சிறு சிறு சண்டை சச்சரவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய கோபத்தை குறைச்சிக்கிட்டு அனுசரித்து போனீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதம் சிறப்பான மாதமாக அமையும். திருமணம் ஆகாமல் இருக்கவங்களுக்கு திருமண வரன் வந்து வந்து சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழிலில் ஆவணங்கள், தகவல் தொடர்பில் சற்று எச்சரிக்கை இதெல்லாம் இருக்கணுங்க. எதிர்மறை சிந்தனைகளை தவிர்க்காவிட்டாலும் மன அழுத்தம் உங்களுக்கு அதிகமாயிடும். அதனால் அதெல்லாம் தவிர்த்துட்டு யோகா பண்ணுங்க. உத்தியோகத்தில் சிக்கல்கள் அதிகமாகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. இருக்கக்கூடிய உத்தியோகத்தை தக்க வச்சு கொள்ள உங்களுக்கு உங்களுடைய புத்திசாலித்தனம் தேவைப்படும். சிம்மராசி அன்பர்களை பொறுத்தளவில் சிறு சிறு பிரச்சனைகள் இந்த மாதத்தில் இருக்க தான் செய்யும். அதை நான் காலப்போக்கில் மறைஞ்சிரும். அதனால் கவலைப்படாதீங்க.
குழந்தைகளோட விஷயத்தில் நீங்கள் நிறைய மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய சூழல்கள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குதுங்க. உங்களுக்கான வழிபாடு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சிவன் கோயிலுக்கு போய் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுடைய தீமைகள் எல்லாமே விலகி நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால் தவறாமல் சிவன் கோயிலுக்கு போய் நான் சொன்னதை செஞ்சுருங்க, நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.